பைரவி சாம்ராஜலட்சுமிப்பிரதாமகிர்வதாசுபகரி ஸ்ரீராஜராஜேஸ்வரி சிவாஹமஸ்தோத்திரமவதார்யாம் ध्यायेत् कोटिविप्रभं त्रिनयनं शीलां गङ्गाधरं दक्षाङ्गस्थितवामकुञ्जरपदं शार्दूलचर्माम्बरं कण्यन्दोलकराभयं डमरुकं वामे शिवां श्यामलां परिहारां त्रिपत्रक्षुतां गिरिधरां देवीं सुवैषुं भजे। ऊरुन्याससुडोलवह्निसुखभृद्वामं कराम्बोरुहं तत्काक्षाक्षकुत्पलाभयकरं वामं पदं कुञ्चितं स्वामीवत्रश्वेतत्रिकुजवरं ध्यायन्नकं मेलनं ध्यायेदात्मभोगसन्ततपदं रक्तां शुभं शङ्करं किञ्चित् कुञ्जवामपादमतुलं ध्यानं बबाहं द्रवीः वामे वोञ्जमनुच्छवासदगणो दक्षे हरैक्षाभिं पुष्पं मार्गमङ्कुशं डमरुकं बिभ्राणमक्षक्षुभम्। ஓம் ஹரி ஓம். எல்லாம் வல்ல மகாசரஸ்வதி அம்பிகையுடைய திருச்செவிகுளிர குமரகுருபர சுவாமி அருளிச் செய்த சகலகலாவல்லி மாலையானது சாற்றியருளப்படுகிறது. குமரகுருபரர் எங்கிருந்து பிறந்து வளர்ந்தார் கேட்டீங்கன்னா, தர்மபுர ஆதீனத்தினுடைய முதல் சீடர் குமரகுருபரர். காசியில நவாபினுடைய ஆட்சி காலத்துல காசியுடைய கோவிலே மூடிடுறாங்க. இப்ப பிரதமர் நரேந்திர மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் சுத்தி இருக்கிற மசூதி எல்லாம் இடிச்சுட்டு கோவிலை வந்து முறைப்படுத்திருக்காங்க. அந்த காலத்துல காசி விஸ்வநாதர் ஆலயத்தை சுத்தி ஒரே சுத்திலும் மசூதிகள். நவாபினுடைய ஆட்சி காலம் நடந்து கொண்டு காசி சுவாமியுடைய விஸ்வநாதர் ஆலயத்தை முழுவதுமா பூட்டி சாவியை வந்து சொல்றதுக்காக கேட்கறதா தான் சொல்றேன், இல்லைன்னா ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் அவருடைய பேரு. அதுபோல முதல் குருபீடத்தில் வீற்றிருந்தவர் குருஞான சம்பந்தர்னு பேரு. அவருடைய சிஷ்யர் தான் குமரகுருபரர். குமரகுருபரரை தருமபுராதீனத்திலிருந்து காசிக்கு அனுப்புறாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நவாபிட்டிருந்து சாவியை வாங்கி விஸ்வநாதருடைய பூஜையை திரும்ப நடைபெறுமாறு செய்வதற்காக குமரகுருபரர் அனுப்புறாங்க. நவாபு மொத்தம் 3 கட்டளை இடுறாங்க. என்னென்ன கட்டளை இடுறார்? அரசவைக்குள்ள வரும்போதே எல்லாரும் பயந்து எந்திரிக்கணும். யார் என்கிட்ட பேச வராங்களோ எனக்கு மொழி தெரியாது. இங்கிருந்து காசி போறார். சகலகலாவல்லி மாலை இப்ப நான் அடுத்து பாடுவோம் அந்த பாட்டை. உபதேசம் செய்த பிரணவ மந்திரத்தை போகிற வழியில ஒரு சிங்கத்துடைய காதுல சொல்றார். சிங்கம் அவருக்கு தன்மைப்பட்டது. அரசவைக்குள்ள போகும்போதே சிங்கத்து மேல ஏறி உட்கார்ந்து போறார். சிங்கத்தை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்களா, பயப்பட மாட்டாங்க? உடனே அரசவையில் இருக்கிற எல்லா மந்திரிகளும் இருக்காங்க. முதல் கண்டிஷன் ஓவர். என்னை பார்த்த உடனே பயப்படணும் அரசவைக்குள்ள வரும்போது. ரெண்டாவது கண்டிஷன் என்னுடைய மொழியில பேசணுங்கிறார். அதாவது அம்பிகைகிட்ட சகலகலாவல்லி மாலை பாடி எல்லா மொழியிலும் புலமை பெற்றவராக ஒரு நவாப் கிட்ட உருதுல பேசுறார். உருதுல பேசும்போது அவர் ஒரு கேள்வி கேட்கிறார். நான் கேட்கிற கேள்விக்கு ஒரே முறையில பதில் சொல்லணும். இத்தனை கண்டிஷனும் முடிஞ்சதுக்கு அப்புறமும் சாவியை கொடுக்கும்போது என்ன சொல்றாங்க நவாப்? மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். மகாதேவி ச வித்மஹே பிருஞ்சபத்னி ச தீமஹி தன்னோ வாணி பிரச்சோதயாத். கன்றி வெண்தாமரை கன்றி நின்பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தன் தாமரைக்கு தகாது கொளோ. சகம் ஏழும் அளித்து உண்டான் உறங்க ஒழித்தான் வித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகலகலா வல்லியே. நாடும் பொருள் சுவை சொற்சுவை தோய்தர நாற்கவையும் பாடும் பணியில் பணித்து அருள்வாய். பங்கஜத்து ஆசனத்தில் கூடும் பசும்பொன் கொடியே கனகரக் குன்றும் ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலாவல்லியே. அளிக்கும் செந்தமிழ் தெள்ளமுது ஆர்ந்து உன் அருள் கடலில் குளிக்கும் படிக்கு என்று கொடும் கொடோ உளம் கொண்டு தெல்லித் தெளிக்கும் படுவல் புலவோர் கவிமழை சிந்த கண்டு களிக்கும் கலாபமயிலே சகலகலாவல்லியே. தூக்கும் பணுவல் துறை தோய்ந்த கல்வியும் சொற்சுவை தோய் வார்க்கும் பெருகப் பணித்தருள்வாய். வடநூற்கடலும் தேக்கும் செந்தமிழ் செல்வமும் தொண்டனர் சென்னாவில் நின்று காக்கும் கருணை கடலே சகலகலாவல்லியே. பஞ்சப்பீதம் தருசை உன் பாதமங்கேருகம் என் நெஞ்சத்தடத்து அலராதது என்னே. நெடுந்தாய் கமலத்து அஞ்சத்துவசம் உயர்த்தோன் சென்னாவும் மகமும் வெள்ளை கஞ்சத் தவிசு ஒத்திருந்தாய் சகலகலாவல்லியே. பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பனுவலும் யான் எண்ணும் பொழுது எளிது எய்த நல்காய். எழுதாமறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகலகலாவல்லியே. பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்தும் பயனும் என்பால் கூட்டும் படினின் கடைக்கண் நல்காய். புலங்கொண்டு தொண்டர் தீட்டும் கலை தமிழ் தீம்பால் அமுதம் தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெல் ஓதிமப்பேடே சகலகலா வல்லியே. சொல் விற்பனமும் அவதானமும் கவி சொல்ல வல்ல நல்வித்தையும் சொல் விற்பன்னமும் அவதானமும் கவி சொல்ல வல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய். நளின ஆசனம் சேர் செல்விக்கு அரிது என்று ஒரு காலமும் சிதையாமை தல்கும் கல்வி பெருஞ்செல்வப் பேரே சகலகலாவல்லியே. சொற்கும் பொருட்கும் உயிராய் மெய்ஞானத்தின் தோற்றமென்ன நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார்? நிலம் தோய் பிழைக்கை குஞ்சரத்தின் பிடியோடு அரச அண்ணும் ஞான நடை கற்கும் பாதாம்புயத்தாயே சகலகலாவல்லியே. மண்கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும், மண்கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண்கண்ட அளவில் பணியச் செய்வாய், என் பண்கண்ட அளவில் பணியச் செய்வாய். படைப்போன் முதலாம் விண்கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் விளம்பில் உன்போல் கண்கண்ட தெய்வம் உளதோ சகலகலா வல்லி மகாசரஸ்வதி பிராபிடவேதம் சமர்ப்பயாமி. பூஜையை பற்றியும் அம்பிகையுடைய திருவருள் பற்றியும் ஒரு 2 நிமிடம் உரையாற்றார்.
அன்பார்ந்த பக்தர்களே, சரஸ்வதி பெயரிலே இந்த ஊரும் அமைந்திருக்கிறது. சரஸ்வதி பெயரிலே சுபர்நாடு பெயரும் அமைந்திருக்கிறது. இப்படி சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம் இந்த ஊருக்கு அமைந்திருக்கிறது. இந்த ஊருடைய பெருமை இங்கே இருக்கிற நமக்கு தெரியாது, வெளியில இருக்கிறவங்க தான் தெரியும். அதுமாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் கல்வி, செல்வம், வீரம் இது மூணு கண்டிப்பா இருக்கணும். அதுல கல்வி மட்டும், வீரம் மட்டும், செல்வம் மட்டும் இருந்துட்டா அந்த வாழ்க்கை சிறப்பா இருக்காது. முப்பெரும் தேவியருடைய அனுக்கிரகம் இருந்தாதான் ஒரு மனிதனோட வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதுல ஒரு மனிதனுக்கு வீரமும் செல்வமும் இருந்தா மட்டும் பத்தாது, ஞானக்காரகி அம்பாள் சரஸ்வதியுடைய அனுக்கிரகம் இருந்தால்தான் அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த ஆலயத்தில் சரஸ்வதி ஆலயத்தில் கூத்தனூர் சரஸ்வதி ஆலயத்தில்.